திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல சிவகாமி அம்பாளுடனாகிய வள்ளல் வைத்தியநாத சுவாமியுடைய பெரும் கருணையினாலே நாம் இன்று உழவாரப் பணியின் காரணமாக இன்று அந்த உழவாரப் பணியினுடைய சிறப்பை பற்றி சிறிது நேரம் பேசுவதற்கு திருவருளும் குருவருளும் அடியார் அருளும் கூட்டுகிறார். உழவாரப் பணியுடைய சிறப்பு என்ன என்று நமது அப்பசாமிகள் சொல்கின்றார். நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென் கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, என் கடன் பணி செய்து ஏதாவது கிடைக்குமாங்க, நான் வாரேங்க, எவ்வளோங்க கொடுப்பீங்க அப்படிங்கிறாங்க. அப்படி நம்ம பணி செய்யக்கூடாது. நம்ம பணி செய்வது எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு ஆண்டான் அடிமை என்கின்ற திறத்தில் இருக்க வேண்டும். ஆண்டான்னா யார்? சிவபெருமான். அடிமை யார்? நாம. அவன் எது வரைக்கும் அடிமை அப்படின்னா, முக்தி அடைந்தாலும் கூட இந்த ஆன்மாக்கள் கடைசி முடிவில் சிவபெருமானுடைய திருவடி கீழ் அழுந்தி அந்த பேரின்பத்தை அனுபவிக்கும். அப்படி எந்த நிலையிலுமே இந்த உயிர்கள் வந்து இறைவனுக்கு அடிமையாகத்தான் இருக்கும். நிறையா பேர் என்ன செய்கிறாங்க, நான் கடவுள் அப்படின்றாங்க. கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்கிறாங்க, நானே கடவுள் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. எப்பயுமே அவன் ஆண்டான், நாம அடிமை. அந்த திறத்தில் தான் எப்பயுமே இருக்கணும். அதனால தான் அந்த முத்திரை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுப்பாங்க. பார்த்தீங்களா, முத்திரை நம்ம இப்படி வைக்கக்கூடாது. இது வந்து இறைவனுக்கு சமம்னு ஆயிரும். இது யார்? கட்டை விரல் யார்?
சிவபெருமான்.
சிவபெருமான். இது மாயை, இது கண்மம், நடுவில் இருக்கக்கூடிய விரல் ஆணவம். நான் தான் என் பெரியவன் அப்படிங்கிறோம்ல, இதை நடுவில் ஒரு பெருசாக இருக்கு பாருங்க, இது ஆணவம். இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு பாருங்க, இதுதான் ஆன்மா நாம. இந்த கட்டை விரல் தான் இறைவன். இந்த ஆன்மா வந்து யாரை சாரணும்?
இறைவன்.
இறைவனை சாரணும். அது எப்படி சாரணும்? அடிமையாக போய் இருக்கணும். இப்படி இந்த இந்த முத்திரை தான் வைக்கணும். நீ ஜெபம் பண்ணும்போது என்ன செய்வீங்க? ஒரு கையில் இப்படி வச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணுவீங்க, ஞாபகம் இருக்கா? இப்படி வைப்பீங்களா முத்திரை? இப்படி தான் வைக்கணும். இப்படி வைக்கக்கூடாது, சமமாக வைக்கக்கூடாது. அப்படி என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு, கிடப்பு அதே அப்படின்னா என்ன செய்யணும்? பணி செய்யும் போது நாம் செய்யலை, சிவபெருமான் தான் நம்மை பணி செய்ய வைக்கின்றார் என்கின்ற உணர்வு நமக்கு தரணும். அப்பா ஆ சில பேர் பார்த்தீங்கன்னா பணி செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு பக்கத்தில் போய் நாங்கள் உழவார பணி செஞ்சோம் பாருங்க, சும்மா ரெண்டு மணி வரைக்கும் விட்டாமல் செஞ்சோங்க அப்படிம்பாங்க. நாம் செஞ்சோமா?
அவர் தான் செய்ய வச்சார்.
நாம் செய்யலை, செய்ய வைக்கிறார், நம்ம செய்யணும். அந்த ஒரு திறத்தோடு தான் இருக்கணுமே ஒழிய நாம் செய்தோங்கிற எண்ணம் துளி அளவு கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அப்படி வந்துருச்சுன்னா என்ன வந்துடும்னா ஆணவமல வாசனை நம்மளை தாக்க ஆரம்பிச்சு. அப்படி ஆணவமல வாசனை தாக்க ஆரம்பிச்சுன்னா நாம் செய்யக்கூடிய பணி என்னதான் மாறிடும்? சாதாரண பணியாயிரும். இறைவன் செயல் இல்லாமல் நமக்கு பணி எப்படி ஆயிரும்? உலக புண்ணியமாக மாறிடும். எப்படியும் நீங்கள் வேலை செய்கிறீங்க, அது வந்து புண்ணியம் உண்டு, ஆனால் சிவ புண்ணியம் ஆகாது, அந்த மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம செய்கின்ற செயலெல்லாம் இறைவன் செய்விக்கின்றால் நாம் செய்கின்றோம். ஆட்டுவித்தால் ஆறுவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆறொருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் ஆறொருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் ஆறொருவர் உருகாதாரே, பாட்டுவித்தால் ஆறொருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆறொருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் ஆறொருவர் காணாதாரே, காண்பாராய் கண்ணுதலாய் காட்டாக்காலே என்று அப்பசாமி சொல்றார்.
அப்படி அவன் செய்விக்கின்றா நாம் செய்கிறோம், அவன் ஆட்டு வைக்கிறான் நாம் ஆடுறோம், அவன் பாட்டு வைக்கிறான் நம்ம பாடுறோம். என்னைக்கு ஒரு நாள் கூப்பிட்றாலும் நம்ம ஓடித்தான் ஆகணும். நம்ம வரமாட்டேன்னு சொல்ல முடியாது. சொல்ல முடியுமா? நான் இங்கே தாங்க இருப்பேன், என்னால வர முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக வாழக்கூடிய காலம் வந்து ரொம்ப காலம்லாம் கிடையாது. நம்ம வாழக்கூடிய காலம் ஒரு மேக்சிமம் மனிதர்களுக்கு எத்தனை காலம் கொடுத்துருக்காரு சாமி? நூறு வயது கொடுத்துருக்காரு. எல்லாரும் இப்போ நூறு வயது வரைக்கும் இருக்காங்களா? ஏ அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சுகர் வந்து அறுபது எழுபது தான், அதுக்கு மேலே யாரும் உயிர் வாழ்வதில்லை. அப்படி உடம்ப ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டா ஒரு தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும் வாழ்கிறாங்க. அப்படி வாழ்கின்ற காலத்தில் நாம் என்ன செய்யணும், நாம் எதுக்காக வந்திருக்கோம், வருவதனுடைய பயன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் செய்ய வேண்டிய வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நாம் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா செய்ய வேண்டிய வேலையை செய்கிறதுக்காக வந்திருக்கோம். என்ன வேலை? இந்த உடம்பு கொடுத்த இறைவனுக்கு நாம் தொண்டு செய்வதற்காக இந்த பிறவியை நமக்கு சிவபெருமான் கொடுத்துருக்கோம். அப்படி அவன் கொடுத்த இந்த உடம்பை கொண்டு நாம் என்ன செய்யணும்? அவருக்கு பணி செய்ய வேண்டும். உடம்பு வந்து சாதாரண வரல, நாம் மனிதர்களெல்லாம் இந்த உடம்பெல்லாம் கொடுக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் அதே கண்ணு மூக்கு வாய் தானே இருக்குது. எல்லாரும் முகம் எப்படி இருக்குது? வேற வேறையா இருக்கா? அது நம்மளால் செய்ய முடியுமா? மனிதரால் அப்படி செய்ய முடியுமா? அப்போ இறைவன் அருள் இல்லாமல் எதுவுமே கிடையாது. இன்னொன்றுன்னா நீங்கள் ரேகையை வச்சு பாருங்களேன், ஒவ்வொரு ரேகையும் ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமாக இருக்கும். யார் ரேகையும் ஒன்றுமே ஒத்து போகாது. நீங்கள் எங்கேனாலும் போய் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரத்தமும் பார்த்தீங்கன்னா ஒன்று போல் இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குரூப் இருக்கும். அதுவும் ஒன்று போல் செட் ஆகுறது ரொம்ப கஷ்டம். இறைவன் அருள் இல்லாமல் எதுவுமே கிடையாது. அப்போ இந்த உடம்பு எதுக்காக சாமி நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னா அவருக்கு பணி செய்வதற்காக நமக்கு அப்படி கொடுக்கப்பட்ட இந்த உடம்பை நாம் என்ன செய்யணும்? பத்திரமா கொண்டு போய் அவருக்கு பணி செய்து நாம் போக்கி காலத்தை இப்படி தான் போக்கணும். கண்ணை துயின்ற அவமே காலத்தை போக்காது. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் முள்நெக்கு நின்று உருக யாமாட்டோம் நீயே வந்து என்ன குறையினிலோர் எம்பாவா அப்படின்னு. அப்ப கண்ணை துயின்ற அவமே காலத்தை போக்காது. அவத்தை நோக்கி நம்ம காலத்தை போக்கக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? அதற்கு எதிர்மறை தவத்தை நோக்கி காலத்தை போக்க வேண்டும். தவம் என்பது என்ன? முதல் பணியே என்னன்னா சரி. சரி என்பது இப்ப நீங்க செஞ்சீங்க பார்த்தீங்களா, உழவார பணி. உழவார பணி செய்யறது தான் உண்மையான சரியை பணி. அப்புறம் கிரி என்பது என்னது? இறைவனை புகழ்ந்து பாடுவது. யோகம் என்பது அவரை மனதால் நினைப்பது. இந்த மூன்று முற்றுப்பட்டால் நமக்கு கிடைப்பது ஞானம். இப்படி ஒவ்வொரு பிறவிலையும் சிவபுண்ணியம் செய்ய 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 உங்க அறிவுல வந்து என்ன ஆயிரும்? ஞானமானது தேங்கி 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 இருக்கும். குருநாதருடைய பார்வைப்பட்டதும் அது என்ன ஆகும்? வெளிப்பட்டு தோன்ற ஆரம்பிக்கும். யார் தீட்சை எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு அந்த ஞானமானது வெளிப்பட்டு தோன்றி என்ன ஆயிரும்? நிறைய சிவபுண்ணியம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. புதுசாலாம் வர்றதில்லை. நீங்க சிவபுண்ணியம் செஞ்சாலே உங்களுக்கு என்ன ஆகும்? ஞானம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். புதுசாலாம் நமக்கு சில பேர் சொல்றாங்கல்ல, எனக்கு இப்போதாங்க ஞானம் வந்தது அப்படின்னு. அப்படின்னா ஞானம் எந்த இந்த உலகத்துல எந்த ஒரு பொருள் வருதோ அது ஒரு நாளைக்கு என்ன ஆயிரும்? இந்த உடம்பு ஒரு நாள் வந்துச்சு, ஒரு நாள் என்ன ஆயிரும்?
இந்த ஒரு நிறைய பேர் பார்ப்போம், நம்ம சின்ன பிள்ளையில பார்த்த வீடெல்லாம் இப்போ என்ன ஆகுங்க? இல்லை. இருக்கா? எந்த வீடாவது இருக்கா? இல்லை. எல்லாம் ஒரு காலத்துல தோன்றி ஒரு காலத்தில் மறைஞ்சு. அது மாதிரி இந்த உடம்பு ஒரு நாளைக்கு தோன்றி ஒரு நாளைக்கு மறைஞ்சு. அப்போ நாம் என்ன செய்யணும்? வந்தது எதுக்காக அப்படின்னா, இறைவன் கொடுத்த இந்த உடம்பை கொண்டு தலையே நீ வணங்காய், கண்கால் காண்பின்களோ, செவிகால் கேண்பின்களோ, மூக்கே நீ முரலாய், வாயை வாழ்த்து கண்டாய், கைகால் கூப்பி தொழில், கால்களால் இறைவன் கோயிலை வலம் வருவதற்கும் அப்புறம் அவனுக்கு பணி செய்வதற்காக வந்து அந்த ஒரு ஆக்கை யார் பயனன் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றாத இவ்வாக்கை யார் பயன். உடம்பு கொடுத்தது பயனை வந்து நாம் என்ன செய்யணும்? பூ கட்டி கொடுக்க, விளக்கு போட, உழவாரப்பணி செய்ய. அதைத்தான் மாணிக்கவாசகர் பெருமான் சொன்னார், ஆமாறு உன் திருவடிக்கு அகங்குலையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்து உரையேன் புத்தேரில் கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடே சாமாரே விரைகின்றேன் சதுராலா உன்னை சார்வானே அப்படிங்கிறாரு. யாரு? மாணிக்கவாசகர் பெருமான் சொல்றாரு. இப்போ நான் அடிங்கன்னா நீங்கள் கேட்கறதோ கேட்பீங்களோ கேட்க மாட்டீங்க. ஆனால் மாணிக்கவாசகர் பெருமான் என்ன சொல்றாரு? அவன் திருவடிக்கு அன்பு வரணுமா, அவன் நினைச்சு நினைச்சு நீங்கள் உருகணுமா, அவன் மேலே ரொம்ப பக்தி உண்டாகணுமா? முதல்ல என்ன சொன்னார்? பூமாலை புனைந்து சாமிக்கு பூ கட்டி கொடுக்கணும். ரெண்டாவது என்ன சொன்னார்? புகழ்ந்துரையேன், திருமுறை பாடுவது புகழ்ந்துரையேன். அடுத்து என்ன சொன்னார்? புத்தேளிர் கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன். வீட்டில் சொன்னாரா? திருக்கோயிலில் சொன்னார். திருக்கோயில் தூகேன் மெழுகேன். இப்போ நீங்கள் அந்த பணி தான் செஞ்சீங்க. தூத்து பெருக்க செய்ய உழவார பணி செய்கிறது, இதெல்லாம் அந்த பணியெல்லாம் அவர் செய்யலை அப்படின்னா நம்மளாம் அதை செய்யணும்னு அர்த்தம். ஞானிகள்லாம் தன்னை வந்து என்ன செய்வாங்க? ரொம்ப தாழ்த்தி தான் சொல்லுவாங்க. அவங்க நான் இந்த பணியெல்லாம் செய்யலையே சாமி, சாமி ஆடுகின்றில்லை, கூத்துடையான்களால் அன்பில்லை, பாடுகின்றில்லை, பதைப்பதும் செய்யலை, பனிமலர் கொடுப்பு எதுவுமே கொடுக்கலையே சாமி அப்படின்னு சொல்லி அவங்க பாடியிருப்பாங்க. ஆனால் நாம் அதெல்லாம் செய்யணும்னு அர்த்தம். அவங்க அதெல்லாம் செய்யலை செய்யலை அப்படின்னா அதெல்லாம் நம்ம செய்யணும்னு அர்த்தம். அவங்க எல்லாம் முடிச்சதுனால தான் சுவாமி அவங்களுக்கு அருள் கொடுத்து ஞான நிலைக்கு வந்திருக்காங்க. பல பிறகுகள் அவங்க வந்து சிவபுண்ணியம் செஞ்சு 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 அவங்க ஞான நிலையை அடைந்து நமக்கெல்லாம் போதிச்சுட்டு போயிருக்காங்க. இப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இறைவனை உணர்வதற்கு அந்த அருளாளர்கள் சொன்ன அந்த உரையின் மூலமாக நாம் என்ன செய்யணும்? அதை கடைபிடிக்க வேண்டும். எளிமையான வழி நமக்கு சொல்லியிருக்காங்க. கண்டவன் சொன்னதெல்லாம் நாம் என்ன செய்யக்கூடாது? நம்பக்கூடாது. இறைவனை கண்டவர்கள் யார் என்ன சொல்றாங்களோ அதை தான். இறைவனை கண்டவர்கள் யாரு? திரு ஞானசம்பந்த பெருமான், திருநாவுக்கரசர் பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவங்க ஒரு பாடலில் சொல்லிட்டாங்கன்னா அவங்க இறைவனை பார்த்து சொல்லியிருக்காங்க, இப்படியெல்லாம் நாங்கள் இறைவனை அடைந்தோம், நீங்களும் அந்த பாதையில் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த நிலை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம என்ன செய்யணும்? அப்போ உழவார பணியை பற்றி சொல்லியிருக்காங்களா? அப்போ அதை செய்யணும். பூ கட்டுறதை பற்றி சொல்லியிருக்காங்களா? அந்த பணியை செய்யணும். புகழ்ந்து பாட சொல்லியிருக்காங்களா? பாடணும். நம்ம அறிவை கொண்டு பாட முடியுமா அப்படின்னா பா முடியாது. இறைவனுடைய அருளாளர்கள் என்ன பாடி வச்சிருக்காங்களோ அதை பாடினாலே போதும். நம்ம அறிவு கொண்டு நம்ம புகழ்ந்து பாட முடியுமா? நமக்கு அந்த அளவுக்கு ஞானம்லாம் நமக்கு கிடையாது.
எழுதி வச்ச பாடலை பாடிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? இந்திய தொலைக்காட்சிகளின் முதல் முறையாக அங்கே போய் உட்காந்துடுறோம். என்ன அதை பாடுறதுக்கே நம்ம என்ன செய்கிறோம்? ரொம்ப புஸ்தகம் இருக்கும், ஆனால் அதை தொட மாட்டோம். டிவிக்கு முன்னாடி தான் போய் உட்காந்துருப்போம். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் எல்லாத்தையும் ஒத்தி வச்சுட்டு கூடுமான அளவுக்கு இந்த இறைப்பணி நம்ம எப்பயுமே அடியார் கூடயே இருக்கணும். இதை விட்டுட்டு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன ஆயிரும்னா உடனே உலக பந்தம் நம்மளை பாதித்து நம்ம ரொம்ப கீழ் நிலைக்கு போயிடும். அப்படிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் மாணிக்கவாச பெருமான் பாட்டுக்கு பாட்டு அடியாரோடு கூட்டிய அதிசயம் கண்டாரு. நீதி யாவனை யாவையும் நினைக்கிலே நினைப்பவரோடும் கூடு ஏதமே பிறந்து இறந்து உழல்வேன் தன்னை என் அடியான் என்று பாதி மாதோடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம். நம்ம மனம் போன போக்கில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், கெட்டு ரொம்ப பாழாக போயிடும். அதான் நினைப்பவரோடும் கூட அப்படின்னு நினைப்பவரோடு கூடணும்னா நம்ம ரொம்ப கெட்டு போயிடுவோம். அதனால் நாம் யாரோட சேர்ந்து இருக்கணும் அப்படின்னா அடியாரோடு கூடிய. அதான் மாணிக்கவாச பெருமான் சாமி என்னைய கூட ஒரு பொருளாக மதிச்சு நீ என்னைய கூட ஆட்கொண்டிய சாமி அப்படின்னு ஒவ்வொரு பாடலையும் பாடி, நான் ஒரு பணியும் செய்யலையே சாமின்னு சொல்றாரு. என் அடியான் என்னைய கூட நீ ஏற்றுக்கிட்டிய சாமி அப்படின்னா, என் அடியான் என்று பாதி மாதோடும் கூடிய பரம்பரன், பாதி மதி யார் சொல்லியிருக்கான்? சிவபெருமான். அப்படிப்பட்டவருக்கு என்னை என்னைய கூட ஒரு அடியார் நீ ஏற்றுக்கிட்டிய சாமி. என் அடியான் என்று பாதி மாதோடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம். அடியரோடு இந்த உலகத்துல நம்ம பிறந்துட்டோம்னா கண்டிப்பா அடியாரோடு இருந்துட்டோம்னா தப்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாம அடுத்தடுத்து பிறவி எடுப்பதற்கு தயாராக. அதுக்கு இந்த உழவார பணி நேரத்துலலாம் அடியார்களோடு கூடி நம்ம இணைந்தே இருக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு இறை சார்பு இருக்கும், மற்ற சார்பு உங்களை வந்து என்ன ஆகுது, பந்திக்காது. இப்போ இரு அடியாரை விட்டு நீங்கள் தனியாக இருந்து பாருங்க, உடனே என்னென்ன கெட்ட சிந்தனையாக வரும். எங்கடா போவோம், டிவி பார்ப்போமா, செல்லில் பார்ப்போமா, ஏதாவது நம்ம வந்து சிந்தனைகள் மாறிக்கிட்டே போகும். அதனால எந்த நேரமும் வார வாரம் நம்ம அடியார்கள்லாம் நம்ம உழவார பணி நடத்துகிறோம், சொற்பொழிவு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சகசலிங்க கோயிலில் திங்கள் வியாழன் சொற்பொழிவு நடக்குது, காஞ்சிபுரம் ஓடிட்டு வாய்ப்பு வந்து வந்து கேட்டுக்கோ. அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை உழவார பணி இருக்குது. அப்புறம் திருமுறைகள் பாடுவோம், பன்னிரு திருமுறைகள் பாடுவோம். அதெல்லாம் நீங்கள்லாம் வந்து வாய்ப்பு இருந்தால் வந்து என்ன செய்யுங்க, கலந்துக்கிட்டு சிவபுண்ணியத்தை நிறைய போட்டோம். மிக ஒரு காலம் இல்லை, காலம் உண்டாகவே காதல் செய்து கருதறிய ஞாலம் உண்டானோடு வானவரும் நான்முகனும் நன்னறிய ஆழமுண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு மூலபண்டாரம் வழங்குகின்றான். வந்து யாரு முந்தி போகிறாங்களோ அவங்களுக்கு தான் சாமி கொடுக்க ரெடியாக இருக்காரு. அவர் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கு, நாம வாங்குறதுக்கு தயாரா இல்லை. அதுக்காக தான் நடராஜ பெருமான் இப்படி தூக்கி திரும்பி தூக்கி எப்போ எப்போ வேணாலும் இந்த திருவடியை பிடிப்பா, நான் உன்னை தூக்குறேன் அப்படின்னு சாமி அந்த கையை வேற காமிக்கிறாரு. இந்த திருவடியை நீ பற்றிக்கொள் அப்படின்னா நாம என்ன செய்யறோம், வேகமா பக்கத்தில் போய் சாமி இன்னும் நிறைய சீரியல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு, நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு படக்குது சீரியல் பார்க்குறதுலேயே நம்ம உட்காந்துடுறோம். அப்படி எல்லாமே நாம் என்ன செய்யணும், மிக ஒரு காலம் இல்லை என்று சொல்லி நாம் என்ன செய்யணும், அந்த இறைப்பணியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உழவார பணியுடைய சிறப்பை எல்லா அருளாளர்களுமே சொல்கிறாங்க. புரசாமிகள் பாட்டுக்கு பாட்டு உழவார பணியை பற்றி தான் சொல்றாங்க. பெரும்புலர் காலை பொழுது பித்தருக்கு பக்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டு அங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினால் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கருமுகில் கட்டி போல்வார் கடவுள் ஏற்கனவே. இப்போ நீங்கள் ஒவ்வொரு செடியாக பறிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உழவார பணியில் ஒவ்வொரு செடியும் எடுக்கணும், ஒவ்வொரு பா வினைகளை சுவாமி என்ன செய்வார், நீக்கிக்கிட்டே இருப்பார். அது மாதிரி சா இது கோயிலில் துடைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, பெருக்கிறீங்கல்ல, பெருக்கி க்ளீன் பண்ணுறீங்கல்ல, ஆலயத்தை சுத்தம் பண்ண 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 நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆணவ ஒளிவே சாமி என்ன செய்வார், சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பார். சிவ சித்தாந்தத்தையே சிவன் திரு கடைக்கண் சேர்த்தி ஜனனம் ஒன்றிலே ஜீவன் முத்தராக வைத்து ஆண்டு மலம் கழுவி ஆணவ மலத்தை சாமி என்ன செய்வாரா, கழுவிக்கிட்டே இருப்பார். இங்கே கழுவ கழுவ திருக்கோயிலை கழுவ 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 நம்மளுடைய ஆணவ மலத்தை சாமி கழுவிக்கிட்டே இருப்பார். எந்த அளவுக்கு நம்ம கிட்ட ஆணவ மல சாவு இருக்கோ அத்தனையும் சாமி கொஞ்சம் கொஞ்சமாக கழுவிக்கிட்டே இருப்பார். சரி, ஆணவ மலத்தை கழுத்தி கழுவி என்ன செய்வார் அப்படின்னா, ஆண்டு மலம் கழுவி ஞானவாரி மடுத்து அடுத்து ஞானத்தை கொடுப்பாராம் சாமி. ஞானவாரி மடுத்து அடுத்து ஆனந்தம் பொழிவித்து இந்த உயிர்களுக்கு என்ன செய்வாராம், ஆனந்தம் பொழிவித்து இனி வரும் பிறப்பை அறுத்து, இனி ஒரு பிறப்பு இல்லாமல் சிவபெருமான் செய்வார். யாருக்காவது பிறக்கணும்னு ஆசையாக இருக்கா? இல்லை சாமி, இன்னும் ஒரு இன்னும் ஒரு பல பிறவிகள் எடுத்துட்டு நான் பதறாமல் வரலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க யாராவது கை தூக்குங்க பார்ப்போம். யாரும் கிடையாது. சாமி எனக்கு இந்த ஒரு ஜென்மமே போதும், இதே எங்களால் முடியலை அப்படிங்கிறவங்க நிறைய இருப்பாங்க. அதனால் இந்த பிறவியிலேருந்து தப்புவதற்கு ஒரே வழி சிவபெருமானை நாம் சார்ந்து அதுக்குரிய தொண்டுகளை செய்து அடியார் திருக்கூட்டத்திலேயே இருந்து உழவார பணி செய்தால் நாம் என்ன செய்யலாம், இங்கிருந்து மீண்டும் ஓடிடலாம். அதை சொல்றாரு, ஆண்டு பலம் கருவி ஞானவாரி மடுத்து ஆனந்தம் முடிவித்து இனி வரும் பிறப்பை அறுத்து. சரி, பிறப்பறுத்தது மட்டும் இல்லாமல் வேற என்ன செய்யறாராம், முத்தாந்த பாத மலர்கில் வைப்பன் என்று மொழிந்திடும். கடைசி திருவடியிலையும் கொண்டு போய் சாமி என்ன செய்யறாரு, நேற்று இந்த பேரின்பத்தை இறைவன் உயிர்களுக்கு தருகின்றான். அதனால அந்த பேரின்பத்தை சொல் வெளியில சொல்ல முடியாதுங்கிறார் திருமூலதான் என்னன்னு. இப்படி நம்ம அருளாளர்கள்லாம் அனுபவிச்சிருக்காங்க. இப்படி நிறைய பாடல்கள் வந்து அருளாளர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, இந்த இன்பத்தை நீங்களும் பெறணும், நாங்கள் பெற்றுட்டோம், நீங்களும் என்ன செய்யணும், அந்த இன்பத்தை பெறணும். அந்த இன்பத்தை பெறுவதற்கு நீங்கள் இந்த மாதிரி உழவார பணி, கோயிலில் திருப்பணிகள்லாம் எடுத்து எடுத்து செய்யுங்க. அப்படின்னா தான் நம்மளுடைய ஆணவ வலிமை கொஞ்சம் கொஞ்சமாக வலி. ஆணவ மலத்தை அழிக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆணவ மலத்தை, ஆனால் அதனுடைய வலிமையை என்ன செஞ்சிடலாம், குன்ற வச்சு குன்ற வைக்கிறதுக்கு என்ன செய்யணும், அடியார் சார்பே இருந்துகிட்டே இருக்கணும், திருப்பணி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். திருப்பணி செய்ய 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 என் கடன் பணி செய்து கேட்கவே கூடாது. எதுக்குன்னு கேட்கக்கூடாது. உலக பணி செஞ்சுக்கணுமா, இதுக்கு நம்ம ஏன் செய்கிறோம் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா இது வந்து இந்த இதெல்லாம் யார் சொல்கிறா, சிவபெருமான் அருளாளர்கள் மூலியமாக சொல்லியிருக்காரு. அதை நாம் செய்யணும். அது மாதிரி ஒரு பணி செய்யும் போது பஞ்சாட்சர மந்திரத்தை மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே என்ன செய்யணும், சொல்லணும். நமச்சிவாய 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 அப்படின்னு இந்த புல்லை பிடுங்கும் போது தூக்கும் போது அந்த மந்திரம் உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் அப்பர் சாமி என்ன சொல்றாரு, தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே படி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். பாட்டு பாடுறாரு. எதுக்கு பாடுறாரு?
இப்போ தலையை நீ வண தலையை நீ வணங்குப்பா அப்படின்னு சொல்றாரு. ஆனால் உழவார பணி செய்யும் போது இந்த பதிகத்தை பாடுறாரு. இப்போ புல்லை பிடிங்கிட்டு என்ன, தலையே நீ வணங்காய் தலைமாலை தலை கணிந்து தலையாலே வழி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய் அப்படின்னு பாடுறாரு. தலையை இப்போ என்ன சொல்றாரு, உழவார பணி செஞ்சுக்கிட்டு நான் என்ன செஞ்சிருவேன், உழவார பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய சிந்தனை வேற எங்கேயோ போயிடும் சாமி, நீ என்ன செய்ய உள்ளுக்குள்ள சிவபெருமானை எந்த நேரமும் தலையால வணங்கிக்கிட்டே இரு அப்படிங்கிறாரு. எல்லாமே அகத்துக்கு சொல்லப்பட்டது. புரியுது உங்களுக்கு? அந்த பதியமே தலையே நீ வணங்காய், நீ கண்ணால் அவரை பார்த்துக்கிட்டே இரு, நான் எங்கேயாவது போயிடுவேன். உழவார பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என் சிந்தனை எங்கே போயிடும், திடீர்னு சமையலில் அடுப்புல இது மசால் பொடி போட்டனா என்னன்னு தெரியலையே அப்படின்னு போயிடும், பாலை கொதிக்க வச்சனான்னு தெரியலையேன்னு போயிடும், கதவை பூட்டிட்டு வந்துட்டேனான்னு தெரியலையேன்னு ஓடும். அதனால நீ என்ன பண்ணு, எந்த நேரமும் அவரை உள்ளுக்குள்ள தலையே நீ வணங்காய், கண்ணால் அவரை காணு, வாயால வாழ்த்து, நெஞ்சால நினை அப்படின்னு சொல்லி எதுக்கு சொல்றாரு, நம்ம அகத்துக்குள்ள அப்படிதான் நம்ம பொருள் எடுக்கணும். அப்படி அருளாளர்கள் சொல்லி வச்ச விதியின்படி நாம் இந்த உழவார பணியை தான் இதை வந்து நம்ம ஒரு நாள் முழுக்க பேசலாம். உழவார பணியை பற்றி எல்லாம் போயிட்டாங்களா தான் சரி, ஒரு நாள் முழுக்க நம்ம பேசலாம். அந்த அளவுக்கு உழவார பணியோட சிறப்பு நிறைய நம்ம அருளாளர்கள் பாடி வச்சிருக்காங்க. அதனால் மிக ஒரு காலம் இல்லை, வாய்ப்பு கிடைக்கும் போதே நம்ம என்ன செஞ்சிடணும், அடியார்களோடு இணைஞ்சு வார வாரம் எங்கெங்கே உழவார பணி இருக்கோ அங்கே போய் உழவார பணி செய்கிறது, அடியார் எங்கெங்கெல்லாம் திருமுறை பாடுறாங்களோ அங்கே போய் திருமுறை பாடுறது, எங்கெங்கெல்லாம் சொற்பொழிவு இருக்கோ அங்கே போய் கேட்குறது. நம்ம சிந்தனைகள் முழுவதையும் சிவத்தோடு சேர்த்துட்டோம்னா நமக்கு பிறப்பு வராது. சிவத்தோடு சம்மந்தம் இருக்கும்போது வினைக்கு ஏதாவது வேலை இருக்கா? வினைக்கு வேலை கிடையாது. வினை பக்கத்துலேயே வராது. சிவ சிந்தனை இல்லைன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷமே எது பற்ற ஆரம்பிச்சிடும், வினை வினை நம்ம தொடர்ந்து வர ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு இன்பத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எந்த இன்பத்தை உதாரணத்துக்கு சொல்லலாம், இப்போ ஏதோ ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு ஐயனார் கோயிலுக்கோ ஏதோ ஒரு கோயிலில் போய் நீங்கள் ஒரு நீராடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்பம் தானே உங்களுக்கு. அருவியில் குளிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குற்றாலத்துக்கு போய் அருவியில் குளிக்கிறீங்க, அது இன்பம் தானே. குளிக்கும்போது நீங்கள் என்ன சொல்லிட்டு குளிக்கணும், பெருமானே இந்த இன்பத்தை உன்னுடைய திருவிழாவில் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு நினச்சி என்ன செய்யணும், அனுபவிக்கணும். நாம் என்ன செய்வோம், அந்த நேரத்தில் எல்லாத்தையும் மறந்துடுவோம். ஏ என்ஜாயா அப்படின்னு என்ன செய்வாங்க, அருவியில் குளிச்சுட்டு ஈசனை மறந்துடுவோம். அப்படி இருக்கக்கூடாது. எந்த நிலையிலும் எந்த ஒரு இன்பத்தை அனுபவிச்சாலும் சரி, சுவையாக ஒரு பா சாப்பாடு சாப்பிட்றீங்க, ஸ்வீட் உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டு லட்டு வச்சுருக்காங்க, முதல்ல நம்ம என்ன செய்வோம், சாமியெல்லாம் ரெண்டாவது பார்ப்பாங்க, முதல்ல எடுத்து லட்டை எடுத்து வாயில போட்டு அதை சுவைச்சி சாப்பிட்டு பார்த்தா தான் நமக்கு இனிமையாக இருக்கும். எதை நுகர்ந்தாலும் சாமியை நினைந்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இறைவன்பால் நம்முடைய அன்பை கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்தணும். நம்ம அன்பை எப்படி பெருக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி உழவார பணி செஞ்சு செஞ்சு தான் சாமிகிட்ட அன்பை பெருக்கணும். உழவார பணி செய்ய, திருமுறைகள் பாட, திருமுறைகள் பாடினா சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும், உழவார பணி செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். மற்றவங்களாம் இறைவனை தேடி போடுறது நல்லா தெரிஞ்சுக்கணும். உழவார பணியோட சிறப்பு என்னன்னா, மற்றவர்கள்லாம் இறைவனை தேடி போகிறது, ஆனால் உழவார பணி செய்த அடியாருக்கு சிவபெருமானே தேடி வந்துடுவார். இங்கே புரியுது அவங்களுக்கு? தொண்டு செய்கிற அடியார்களுக்கு சிவபெருமான் இங்கே ஓடி வந்துடுவார். இப்போ நாம தேடி போகிறது நல்லா இருக்கா, அவரே நம்மளை தேடி வர்றது நல்லா இருக்கா?
அவர் நம்மளை தேடி வர்றது நல்லது. அப்போ என்ன செய்யணும்? உழவார பணி அப்படின்னா பரவாயில்ல. இப்போ முருகப்பெருமான் பக்கத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? வள்ளி தெய்வானை இருக்காங்க. தெய்வ யானை அம்மாவை அது வந்து அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ். இது வந்து இப்போ தெய்வ யானை அம்மா எந்த நிலையில் இருந்தாங்க? வள்ளி தெய்வ, அது உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். வள்ளி முருகப்பெருமான் யாரை தேடி ஓடினாரு? இவரே ஓடினாரா? அவ அவங்களுக்கு தொண்டு அப்படி இருக்குது. தொண்டு இருந்ததுனால முருகப்பெருமானை தேடி போகிறாரு. இவர் வந்து என்ன செய்யறாரு? அவங்க தேடி வந்தாங்க. இது வந்து இவரே தேடி போகிறார். புரியுதா உங்களுக்கு? இதுதான் தொண்டுக்குரிய அடையாளம். இதை காட்டுறதுக்கு தான் வள்ளி தெய்வம். புரியுதா உங்களுக்கு? அதனால் தொண்டு செஞ்சால் அவங்க சாமி அப்படின்னா அருளாளர் தொண்டு செஞ்சதால தான் அவங்க நினச்ச நேரம்லாம் சாமி வந்து காட்சி கொடுப்பார். அப்படின்னா அப்பர் சாமினா தொண்டு செஞ்சதுனால தான் அவர் நினச்ச நேரம் காட்சி. ஞானசம்பந்த பெருமான் பல பிறவியில் அந்த தொண்டுலாம் செய்து வந்ததுனால தான் அந்த முதல் பாட்டிலே சொல்கிறாரு, ஏடுடைய மலரான் உன்னை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடு உடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. பல பிறவியில் அது சாமி உன்னை பண்டை பிறவியில் உன்னை மலரால் அர்ச்சித்த காரணத்தினால் எனக்கு அருள் செய்திருக்கின்றாயோ அப்படிங்கிறார் அந்த பாட்டில். அப்போ பல பிறவியில் அது பூ தொண்டு செஞ்சதுனால சாமி அவரை ஆட்கொண்டு. அப்போ அவர் உழவார பணி செய்யலாம்ல, உழவார பணி செஞ்சதுனால தான் சாமி ஆட்கொண்டிருக்காரு. எல்லா பிறவிலையும் ஒவ்வொரு பிறவிலையும் தொண்டு செஞ்சு தொண்டு செஞ்சு தான் நாம் இறைவனை கொஞ்சம் கொஞ்சமாக அன்பை பெருக்கிட்டே வரணும். நாளுக்கு நாள் அன்பை ஒவ்வொரு நேரம் நீங்கள் பணி செய்யும் போது ஒரு துளி அளவு துளி அளவு சாமி மேலே அன்பு பெருகிட்டே போகும். இப்படி தான் நமக்கு சாமி மேலே அன்பு வரும். நீங்கள் சும்மா வீட்டில் நீங்கள் இருந்து பாருங்க, அன்பு வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. அது அடியார்களோடு சேர்ந்து இணங்கி வழிபாடு செய்தால்தான், அடியார்களோடு இணங்கி உழவார பணி செய்தால்தான் இறைவன் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அன்பு. ஊனினை உருக்கி உள்வொளி பெருக்கி உழப்பில்லா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானேங்கிறாரு மாணிக்கவாசகர். நாம் என்ன செய்யறோம்? ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்ற சொன்னா நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? அங்கே இப்போ சுருக்கிக்கிட்டு இருக்கோம், அன்பை சுருக்கிக்கிட்டு இருக்கோம். அன்பை பெருக்குவதற்கு உண்டான வழியை நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லி இதுகாரும் உள்ளம் நிறைந்து உவகை சிறந்து இதனை கேட்டதினால் உங்களுடைய வல்வினை கரைந்து திருவருள் குறையும் என்று சொல்லி திருப்புகழ் பாடி அடியேன் உரையை நிறைவு செய்கிறேன். சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதி உம்பகசி குருநாதா சிவகாம சுந்தரிதன் வரபால கந்த நின செயலே விரும்பி உள்ளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சல் என வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலையாறு யானை இன்பம் அது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்று மறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமும் கைதொழும் நிஜ தேவதம் கிரு நலமான விஞ்சை கதுவிலை கோவே. தேவயானை அங்குரமின் மணவாள சம்பமுருதிரன் மீரம் இஞ்சி கதி வடிவேலா. திருஆவினன் கொடியில் வருவேல் சவுந்தரிக ஜெகமேல்மை கண்ட வீரல் பெருமாளே. ஏ கைலாயபுரம் சிவஞான போத நெறிகாட்டும் பெண்ணை பயில்வாய் மெய்கண்டான் சன்னதிக்கோ விஞ்ஞான பானுவாகி செயலாரம் பொழில் திருவாவடுதுறைவான் ஒரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையவன் திருமரபு நீடூழி கலகமாது வான்முகில் வளாது வேக மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்முகல் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அரகண பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் அருணாச்சலம். ஓகேங்க. அவருக்கு அவசரம்.
கை வலித்து வலித்துடுத்து.